நம்ம கடையில இருந்து தேன் வாங்கும்போது என்னதான் ஆர்கானிக் தேன் அப்படின்னு பார்த்து பார்த்து வாங்கினாலும் இது ஒரிஜினல் தேனா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு டவுட் இருக்கும். இப்போ நான் ரெண்டு பிராண்ட்ல இருந்து தேன் எடுத்திருக்கேன். ரெண்டையும் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். இதுக்கு 3 விதமான டெஸ்ட் இருக்கு. இந்த மாதிரி ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்துட்டு நம்ம அந்த தேனை உள்ள ஊத்தி பார்க்கணும். தேன் வந்து கரைஞ்சு போயிடக்கூடாது. அந்த தண்ணி கலர் மாறிடுச்சு அப்படின்னா அது சர்க்கரை பாகுன்னு அர்த்தம். அப்படி கலர் மாறாம அந்த தேன் கீழே போய் தங்கிருச்சு அப்படின்னா அது ஒரிஜினல் தேனுன்னு அர்த்தம். நான் செலக்ட் பண்ணிருக்க ரெண்டு பிராண்டுமே முதல் டெஸ்ட்டை பாஸ் பண்ணிருச்சு. ரெண்டாவது வந்து ஃபயர் டெஸ்ட். இந்த தீக்குச்சியில கொஞ்சமா தேனை டிப் பண்ணிட்டு உரசி பார்க்கணும். அது நல்லா நின்னு எரிஞ்சுது அப்படின்னா அது ஒரிஜினல் தேனுன்னு அர்த்தம். சக்கரை பாகா இருந்தா தீ எரியாது. ஸோ ரெண்டாவது டெஸ்டையும் நான் செலக்ட் பண்ணிருக்க ரெண்டு தேன் பாட்டிலும் பாஸ் பண்ணிருச்சு. மூணாவது டெஸ்ட் வந்து ஷேக் டெஸ்ட். ஒரு பிளேட்ல கொஞ்சமா தேன் எடுத்துட்டு அது மேல கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இப்படி ஆட்டி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பேட்டர்ன் ஃபார்ம் ஆகணும். அந்த பேட்டர்ன் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அது ஒரிஜினல் தேனு. ஸோ இந்த டெஸ்டையும் ரெண்டு தேனும் வந்து பாஸ் பண்ணிருச்சு.